Tiruchendur Murugan கோவிலில் பங்குனி உத்திர திருவிழாவின் ஒரு பகுதியாக வள்ளி அம்மன் மேளதாளத்துடன் தபசுக்கு புறப்படும் நிகழ்வு வெகு விமரிசையாக நடைபெற்று வருகிறது. அந்த காட்சிகளை முதலில் பார்க்கலாம். விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் பவானி. பவானி வணக்கம். திருச்செந்தூர் முருகன் கோவிலில் பங்குனி உத்திர திருவிழா எவ்வாறு நடைபெற்று வருகிறது? மேலும் பக்தர்களுக்காக என்னென்ன சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது?
நிச்சயமாக பங்குனி உத்திரத்தை முன்னிட்டு திருச்செந்தூர் முருகன் கோவிலில் அதிகப்படியான பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். குறிப்பாக பங்குனி உத்திர திருவிழா அன்று திருநெல்வேலி மற்றும் தூத்துக்குடி மாவட்டங்களைச் சேர்ந்தவர்கள் தங்களது குலதெய்வத்தை வழிபடுவதற்காக குடும்பத்துடன் குலதெய்வ கோயிலுக்கு செல்வாங்க. இதற்காக தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் இருக்கும் மக்கள் தங்கள் சொந்த ஊருக்கு வந்து குலதெய்வங்களை வழிபடுவதை வழக்கமாக வைத்துள்ளனர். ஆனால் குலதெய்வம் தெரியாதவர்கள் திருச்செந்தூருக்கு வந்து முருகனை வழிபடுவது வழக்கமானது. இந்த நிலையில முருகனின் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலுக்கு அதிகப்படியான பக்தர்கள் தற்பொழுது முருகனை வழிபடுவதற்காக வருகை தந்திருக்கின்றனர். வருகை தரக்கூடிய பக்தர்கள் கடலில் நீராடி புனித நீராடி நாளை கிணற்றில் குளித்து தங்களது குடும்பத்தில் சுவாமி தரிசனம் செய்யக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிகின்றது. பங்குனி உத்திர திருவிழாவை முன்னிட்டு அதிகாலை நான்கு மணிக்கு கோவில் நடை திறக்கப்பட்டு நான்கு முப்பது மணிக்கு விஸ்வரூப தரிசனமும் ஐந்து மணிக்கு உதயமார்த்தாண்ட அபிஷேகமும் தொடர்ந்து மற்ற கால பூஜைகளும் சிறப்பாக நடைபெற்று வருகின்றது. காலை ஆறு ஆறு மணி அளவில் அம்பாள் வள்ளியம்மன் தவச எழுந்தருளக்கூடிய காட்சியானது நடைபெற்று இருக்கின்றது. அதாவது அம்மன் பச்சை பட்டுடுத்தி கோயில் முன்பு இருக்கக்கூடிய சண்முகவிலாஸ் மண்டபத்திலிருந்து எழுந்தருளி பக்தர்கள் கரகோஷத்துடன் இருக்கக்கூடிய அந்த காட்சிகளும் தற்பொழுது நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். இதனைத் தொடர்ந்து தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து பாத யாத்திரையாக வரக்கூடிய பக்தர்கள் ராஜபாளைய பகுதிகளிலிருந்து குருசாமி மூலம் பங்குனி உத்திர நாளான இன்று திரளான பக்தர்கள் மாலை அணிவித்து முருகனின் பக்தி பாடல்களை பாடியும் தேர்த்திகளை செலுத்தியும் வருகின்றனர்.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி பவானி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.